எங்களுடைய ஊர் வந்து பார்த்திங்கன்னா வாழப்பாடி பக்கத்தில் சேசனங்கிற ஊர். நாங்கள் வந்து 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய ஹாஸ்பிட்டல் போய் நிறைய செலவு பண்ணியிருந்தோம். பட் எங்களுக்கு எதுலேயுமே வந்து பலன் இல்லை. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் போங்க போங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் எனது நண்பர் வழியாக வந்து ஒரு ஐயாவோட லிங்க்கு கிடச்சிது. ஐயாவை தேடி நாங்கள் போனோம். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க எங்களை மாதிரி. சென்னை நிறைய பேர் இடத்துலருந்துலாம் வந்திருந்தாங்க. பட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட போனோன்னு தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிது. ஐயா வந்து எல்லாம் தெளிவாக சொன்னார். அவங்களுடைய அதை அணுகுமுறையை வச்சு, அவர் சொன்னதை வச்சு நாங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் ஐயா சொன்னபடி கருத்தரிச்சிச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் டாக்டர்கிட்ட போனோம், எல்லாம் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எந்த டாக்டர் பிரச்சனைன்னு சொன்னாங்களோ அதே டாக்டர் எல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை மாதிரி சொன்னாங்க. ஐயா வந்து எங்களுக்கு மருந்து கொடுத்ததுனால நாங்கள் வந்து 10 வருஷம் கழிச்சு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 குழந்தை வந்திருக்கு, ட்வின்ஸு. ஐயா கொடுத்த மருந்து சாப்பிட்டு தான் எங்களுக்கு இந்த இவ்வளோ இது வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா பையன், ஒன்று பார்த்திங்கன்னா பொண்ணு. 10 வருஷம் கழிச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் குடும்பம்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நீங்களும் இவர்கிட்ட போய் பலனடைஞ்சு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன்.
நன்றி.